வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பன் தோசை எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது சுத்தமாக கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம், 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊறின தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். அவல் போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வைக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மிக்சி ஜாரில் வந்து நல்லா போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு அரை தேங்காய், பெரிய மூடியில் அரை தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். தேங்காவை போட்டு பாதி 2 பார்ட்டாக வந்து இதை பிரித்து நான் அரைக்க போகிறேன். அதனால் பாதி போட்டுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்த பேட்சும் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கை போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி மாவு வந்து புளிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த பதத்துக்கு வச்சு அப்படியே மாவு வந்து புளிச்சிருச்சு. அடுத்தது வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரே ஒரு மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாவில் வந்து இதில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம தண்ணி ஊற்றல, முன்னாடி இருந்தது தான். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தோசை மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி வச்சு நம்ம இந்த தோசை ஊற்ற போகிறோம். அப்போ தான் வந்து அந்த பன் ஷேப்பில் நல்லா பெருசாக பெருசாக வரும். பெருசானா நல்லா தடிமனாக நல்லா வரும். நல்லா இப்போ வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு வேக வைக்கணும். ஏன்னா வந்து நம்ம நல்லா திக்காக ஊற்றிருக்கோம், அதனால் உள்ளக்கிறது மேலே வெந்துட்டு உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மிதமான தீயில வேக வச்சு திருப்பி போட்டுக்கலாம். ஆயில் வந்து நமக்கு நெய் தேவைன்னா நமக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நெய் இல்லைன்னா ஆயில் ஏதாவது சேர்த்துக்கலாம். பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.